கட்டுமான தொழிலாளர்கள் சங்கத்தின் சார்பில் கட்டுமான பொருட்கள் விலை உயர்வை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தஞ்சை தலைமை தபால் நிலையம் அருகில் அகில இந்திய கட்டுனர் சங்கம், தஞ்சாவூர் மையம் கட்டுமான பொறியாளர்கள் சங்கம், தஞ்சாவூர் மற்றும் திருவையாறு அமைப்பு சாரா தொழிலாளர் சங்கம் இணைந்து கட்டுமான பொருட்களான எம் சாண்ட், பி சாண்ட் மற்றும் ஜல்லி வகைகள் ஆகியவைகளின் தொடர் விலையேற்றத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டம் மற்றும் வேலைநிறுத்த போராட்டம் செய்தனர். மேலும் நூற்றுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் கோஷம் எழுப்பி அவர்களது கோரிக்கையை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தமிழ தலைவர், அகில இந்திய கட்டுநர் சங்கம். இன்றைக்கு சிறப்பாக நடை நடைபெற்று கொண்டிருக்கின் நடைபெற்று கொண்டிருக்கின்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம், கட்டுமான பணிகளுக்கு பயன்படுத்துகின்ற ஜல்லி வகைகள், முக்கால் ஜல்லி, அரை ஜல்லி, chips, dust, M sand, P sand, gravel, earth இவைகள் அனைத்தும் கடந்த ஒரு ஆறு மாதங்களில் விலை உயர்ந்து கட்டுக்கடங்காத வகையில் சென்று அறுபது சதவீதம் வரைக்கும் உயர்ந்துள்ளது. இதனால் கட்டுமானத் துறையில் அனைத்து பொதுப்பணித்துறை, P W D, highways, railways, central board, private இன்ஜினியர்கள் எடுத்துக்கொண்டு எடுத்திருக்கின்ற வேலைகளை தொடர்ந்து செய்ய முடியாமல் சிரமமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அதனால் வேலைகளை நிறுத்தும் வகையில் நிறுத்தக்கூடிய நிலை ஏற்படுகிறது. இந்த நிலை ஏற்பட்டால் எங்களுக்குடைய இரு தொழிலாளர்களுக்கு வேலை கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால்தான் இந்த இன்று இந்த போராட்டத்தை ஏற்படுத்தி இந்த போராட்டத்தின் மூலமாக எங்களுடைய நிகழ்வுகளை தமிழக முதல்வர் மற்றும் தமிழக அரசிற்கினுடைய கவனத்திற்கு எடுத்து செல்லும் வகையில் இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தை நடத்துகின்றோம்.
என்ன கோரிக்கைன்னு சொல்றீங்க, என்ன பாதிப்பு?
கனிமப் பொருள்களின் எங்களுக்கு வந்து பணிகளுக்கு, கட்டுமான பணிகளுக்கு பயன்படுத்துகின்ற ஜல்லி விலைகளை குறைக்க வேண்டும். குறைக்க முடியாத நிலையில் அரசினால் கொடுக்கப்படுகின்ற விலைப்பட்டியல், ஷெட்யூல் ஆஃப் ரேட்ஸை உயர்த்தி தர வேண்டும். இப்போ தற்பொழுது எடுத்து செய்து கொண்டிருக்கின்ற ஒப்பந்தங்களுக்கு ரிவைஸ் ரேட்டை கொடுக்கணும். கொடுக்கவில்லை, அதாவது அந்த வித்தியாசங்கள் பழைய விலைக்கு இப்போ உள்ள மார்க்கெட் விலைக்கு உயர்த்தி தர வேண்டும். அதனை கொடுக்கவில்லை என்றால் பழைய நடந்து கொண்டிருக்கின்ற வேலைகளை எங்களுக்கு செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்றது. இது அதுபோல இந்த கட்டுமான பொருள்களின் விலை ஏற்றத்தை கட்டுப்படுத்த அரசினால் ஒழுங்குமுறை ஆணையம் ஒன்றை அமைத்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஒழுங்குமுறை
எங்களுக்கு ஒழுங்குமுறை ஆணையம் தான் சார் அவசியம் வேணும்.
ஒழுங் ஒழுங்குமுறை ஆணையம்.
எங்களுக்கு அது செஞ்சாலே போதும்.
எம் ஐயப்பன், மாநில தலைவர், தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் அந்தமான் நிக்கோபார்.